என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை தொட்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து விட்டது. இனி உன்னை சுற்றி என்ன நடக்க வேண்டும், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. அம்மாவினுடைய அன்பினை என்னாலும் இந்த இரவில் பெற்றுக்கொள்ள என்னை தேடி ஓடோடி வருகின்ற என் குழந்தை, சர்வ நிச்சயமாக நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக என்றும் நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதுமே நீ நினைத்தது போல உனக்கான பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கிறது. கனவிலும் எதிர்பார்த்திடாத பல வெற்றிகளை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பது உனக்கு தெளிவில் இருந்தாலுமே என்னவோ கவலைகள் என் பிள்ளையின் மனதை போட்டு எப்பொழுதும் பாடாய்படுத்துகிறது. என் குழந்தை, எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு விஷயத்தை மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன்னை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் அம்மா வஜ்ரகோஷம் என்று உன்னை சொல்லச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி சொல்லும் பொழுது சட்டென்று உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் அத்தனையும் வெளியேறி உனக்குள் நல்ல சிந்தனைகள் உருவாகும். உனக்குள் நல்ல எண்ணங்கள் நிச்சயமாக முளைக்கும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். என் குழந்தையே, கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி சுமக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. சோதனைகளையும் துன்பங்களையும் சுற்றி இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் கொடுக்கத்தான் செய்வார்கள். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் துடிப்பார்கள். ஆனாலும் இவர்கள் என்ன நினைத்தாலுமே அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை நிறைவாக பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் உன் வெற்றி உன் கண் முன்னால் தெரிகிறதோ, எப்பொழுதெல்லாம் நம்முடைய வெற்றியை நாம் நிச்சயமாக பெறுவோம் என்று உனக்கு தோன்றுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனது எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் மேலும் உனக்குள் இந்த வாழ்க்கை வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களை உனக்கு கொடுக்க இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலுமே நீ எதற்கும் வருத்தப்படாமல் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற உச்சகட்ட சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாயானால் நீ என்னாலும் அம்மாவின் அன்போடு உனக்கான அதிசயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வாய். நீ சோர்ந்து போயிருப்பதும் தேவையில்லாத மனிதர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்தி கொள்வதும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களும் நடத்தாமல் உனக்கான தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அதற்கான முயற்சிகளை நீ எங்கே எடுத்து கொண்டிருக்கிறாய் என்பதனையும் எனக்கு சொல்ல வேண்டும். நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் பெற நினைக்கும் பொழுது உனக்குள் தோன்றுகின்ற எல்லாவற்றையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மனது எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். உன்னுடைய மனது எதிர்பார்க்கின்ற எல்லாமுமே இந்த சூழ்நிலை மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தருகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்தாலே இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காத விஷயங்கள் என்று எதுவுமே இல்லை. அப்படியானால் என் பிள்ளை, இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையில் பெற்ற துன்பங்களுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி சிந்தித்து கொண்டே இரு. அம்மா சொல்வது போல உனக்குள் தைரியத்தை நான் பாய்ச்சி இருக்கின்றேன். வஜ்ரகோஷம் என்று சொன்ன என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நீங்கி இருக்கின்றது. உனக்கான இரவு, உனக்கான உறக்கத்தை கொடுக்கக்கூடிய இரவு, மற்றவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதிக்கக்கூடிய இரவு அல்ல இது. அவர்கள் நினைப்பது போல நீ எப்பொழுதும் கண்ணீர் வடித்து கொண்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருப்பதும் அல்ல இந்த வாழ்க்கை. நீ எதை நினைத்தாலும் அதை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல சாதிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் இந்த வாழ்க்கை.
உனக்காக என்றும் நான் உன்னோடு இருந்து தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மைகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இனி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. எப்படியெல்லாமோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை என்பதுதானே இப்பொழுது உனக்கு வருத்தம். உன் தாயானவள் நான் உனக்கு உறுதி கூறுகிறேன், நிச்சயமாக மாறும். இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல பல மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வரும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். எதிர்பாராதது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்று சொன்ன உன் தாய் நீ எதிர்பார்த்ததும் உனக்கு நடக்கும் என்றுதான் உறுதி சொல்கின்றேன். நிம்மதியாக என் பிள்ளை நீ இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ நிம்மதியாக எல்லாவற்றையும் எதிர்கொண்டால்தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்கும். எதிர்பாராது நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லா மாற்றங்களும் உனக்குள் வரும் பொழுது உன்னால் முடிந்த அளவிற்கு பல திருப்பங்களை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா எதுவுமே நடக்கவில்லையே தாயே, நான் படுகின்ற பாடு உனக்கு புரியவில்லையா என்று. அதுவெல்லாம் புரிந்ததனால்தான் நான் உன்னை தேடி வருகின்றேன். நிச்சயமாக இது நிரந்தரமானது அல்ல என்று உனக்கு சொல்கின்றேன். நீ நினைத்தது போல அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை மாற்றிவிடுமா என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் மாறும், நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும். உன்னை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே துன்பத்தில் வைத்து விட்டதே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற எல்லா நேரங்களிலுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனது எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது உனக்குள் இருந்த அத்தனை நன்மைகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டே இரு. உன் கவனம் எங்கே சிதறுகிறதோ, எந்த இடத்தில் அத்தனையையும் நீ விட்டு விடுகிறாயோ, அந்த இடத்தில் இவர்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையை பதம் பார்க்க துணிந்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். ஆனால் உனக்கு எதிரில் நிற்பவர்களும் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த துடிப்பவர்களும் இந்த நிலையை எந்நாளும் எதிர்பார்த்துதானே இருப்பார்கள். எப்பொழுது நீ வீழ்வாய், எப்பொழுது மனதளவில் நீ நொறுங்கி போவாய் என்றுதானே இவர்கள் எதிர்பார்த்து நிற்பார்கள். அப்படியானால் அவர்களினுடைய இந்த எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் நீ நல்லதை நினைத்து நல்லதை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. நடக்காது என்று எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையினால் நீ மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை இனிமேல் பெறத்தான் போகிறாய். உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களினால் நீ மேலும் மேலும் சிறப்பான பல மாற்றங்களை அடையத்தான் போகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எந்த நொடியிலும் உன் மனதிலிருந்து விலகாத ஒரு எண்ணமாக இருக்கட்டும். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். ஒருபோதும் இந்த விஷயங்களுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. ஒருபோதும் இது போன்று நடந்ததற்காக நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக இனிமேல் இது போன்ற கஷ்டத்தில் இருக்கின்ற உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். எத்தனை நாள் எத்தனை கஷ்டத்தை கடந்து வந்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பது எல்லாம் நீங்கி உனக்கு இந்த வாழ்க்கையில் அதி அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடக்கும்.
நீ கனவிலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரும் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். வராகியின் அன்பினை பெறுவது என்ன சாதாரணமான காரியமா? அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுமா? ஆனால் என் பிள்ளையே, உனக்கும் இது எளிதாக கிடைக்கவில்லை. நீ பட்ட பல துன்பங்களுக்கும் நீ பட்ட பல கஷ்டங்களுக்கும் தீர்வாகத்தான் உனக்கு இது கிடைத்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த இரவில் என்னை கண்டு என் வார்த்தைகளை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக மனது நிம்மதி அடைந்திருக்கும். யார் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? நம் தாயானவள் நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று என் பிள்ளை நிச்சயமாக துணிந்துவிடும். எதை பற்றியுமே பெரிதாக யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ சரியான புரிதல் கொண்டால் அதுவே போதும். இனி என்றும் என்றென்றும் உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுத்து விட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி நீ நல்லபடியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, இனி எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று நான் உறுதியை கொடுக்காவிட்டாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை மன வலிமையையும் உனக்கு நான் கொடுப்பதாக உறுதி கொடுக்கின்றேன். இதிலிருந்து நீ எப்பொழுதும் தெளிவாக இரு. இந்த விஷயத்திலிருந்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தும். இனி இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரும் நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டங்கள் என்று சொல்லி புலம்புவதை விட இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த சவால்கள் என்று சொல்லிப்பார். அப்பொழுதுதான் உனக்குள்ளேயே ஒரு வைராக்கியம் வரும். எப்படியாவது இதனை வென்று காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும். இந்த எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக எதிர்கொள்ள துணிந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நான் இருந்து உனக்கு கொடுப்பது என்றும் என்றென்றும் உன்னுடைய மகிழ்ச்சிக்கான முழுமையான காரணத்தை உருவாக்கி கொடுக்கும். எல்லா கஷ்டங்களையும் மறந்து நிம்மதியாக உறங்கு. நாளைய விடியல் உனக்கானதாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.